M C R Pure Cotton Club, formals and casual shirts.
This festive season, travel the world with Grand Royal Tours. We Care Super Shield one hundred Ultra Defense Broad Spectrum Sunscreen with one hundred S P F. Buy now.
தவெக வந்து பல விஷயங்களை பொதுவெளியில் பகிர்ந்துக்கிறது இல்லைன்னு ஒன்றா சொல்லுங்கள். ஆனால் அவங்க எதுவுமே செயல்படுறது இல்லைன்றதை நான் ஒத்துக்கலை. இப்போ இன்னைக்கு உரிமை தொகை வந்து ஆயிரம் தானே, அதை மூணாயிரம்னு சொல்லி சொன்னால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஆனால் ஜனங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சுங்க, எவன் உறுதிமொழி கொடுத்தாலும் அதெல்லாம் நிறைவேற்றுறது இல்லை. பாருங்கள், பொங்கல்னு கூட பார்க்காம அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. பணம் இல்லைன்றீங்க, ஆனால் நீங்கள் வந்து இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. உங்கள் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக எவ்வளோ செலவு பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுறீங்க. பணம் இதுக்கு இருக்குதா? இப்போ இந்த பகுதி நேர ஊழியர்கள்லாம் நிரந்தரம் பண்ணி அவங்களுக்கு equal pay for equal work கொடுத்தா இன்னும் இந்த தமிழ்நாடே கீழே விழுந்துருமா? நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஎம்கே அண்ணா தலைமையில் ஆட்சிக்கு வந்தது இல்லையா? அந்த தேர்தலில் அவங்க கொடுத்த வாக்குறுதி முதல் வாக்குறுதியே நிறைவேற்றலை. இன்னும் எந்த கட்சி யார் கூட கடைசியாக இருக்க போகுதுன்றது தெரியலையே. இப்போ பாஜக அதிமுக மாதிரி கான்கிரீட்டா, இல்லை அன்புமணி ராமதாஸ் அதிமுக கான்கிரீட்டாக எதுவும் இல்லை. இப்போ திமுகவுக்கு தாங்க ஆட்சியை தக்க வைக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் தொடரணும். காங்கிரஸுக்கு என்ன இருபத்தொம்போது தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் தான் அவங்களுக்கு முக்கியமான விஷயம். நான் கூட இவ்வளோ நாளாக என்ன நினச்சிருந்தேன்னா, இங்கே ஏதோ தமிழ்நாட்டில் வந்து எரிஞ்ச கட்சி எரியாத கட்சின்னு காங்கிரஸில் சத்தியமூர்த்தி பவனில் ரெண்டு கோஷ்டி அடிச்சுக்குதுன்னு நினச்சேன். ஆனால் ராகுல் காந்தியின் இந்த கேள்வியை கேட்ட பிறகு ராகுல் காந்தியே இதுக்கு தான் இருக்கார். அதாவது no more alliance without any responsibility. ராகுல் காந்தியை போய் சந்திச்சிருக்கார் விஜய். அப்போ அவருக்கு வந்து தமிழ் மாநில தமிழ்நாட்டில் இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பு கூட கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைலாம் நடந்திருக்கு. அவர் காங்கிரஸில் சேர்ற மாதிரிலாம் கூட இருந்திருக்கு. பட் என்ன காரணத்தினால அது மெட்டீரியலைஸ் ஆகலை. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது பாருங்க, அது தொடர்ந்து இருக்குது. ராகுல் காந்தியை பொறுத்தவரை விஜய் கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, விஜயோட அவருக்கு ஒரு ரேப்போ இருக்குது. அதே போல் விஜய்க்கு காங்கிரஸ் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர். நீங்கள் ஆல் செட் அண்ட் டன் இந்த ரெண்டரை வருஷத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல காங்கிரஸை விஜய் வந்து விமர்சனம் பண்ணியிருப்பாரா? மதவாதம் மத நல்லிணக்கத்துக்கு எதிராக இருக்கிற கட்சிகளெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறார், ஐடியாலஜிக்கல் எனிமின்னு பிஜேபியை. ஆனால் காங்கிரஸ் அவர் இது வரைக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணதே இல்லை. ஏன் காரணம்? அமித்ஷா வந்து ஏன் இவ்வளோ கடுப்பாயிட்டார் விஜய் மேலே அப்படின்றது அவங்க பிளான் என்னன்னா, விஜய் வந்து தனியாக நின்று மைனாரிட்டி ஓட்டு இதெல்லாம் வந்து பிரிச்சாருன்னா திமுக தான் பாதிக்கப்பட போகுது அப்படின்னு அவங்க மனக்கணக்கு அவங்க பட்டுட்டு இருந்திருக்காங்க, அமித்ஷா உள்பட. ஆனால் லேட்டஸ்ட்டாக இன்டெலிஜென்ஸ் சோர்சஸ் எடுத்து கொடுத்ததுல அவருக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்குது. ரெண்டு பக்கத்தையும் ஓட்டையும் எடுக்கிறாரு, டிஎம்கே ஓட்டையும் எடுக்கிறாரு, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஓட்டையும் எடுக்கிறாரு. எல்லா கட்சியிலிருந்தும் அவர் ஓட்டை எடுக்கிறாரும் போது இவங்களுக்கு அப்போ தான் ஓஹோ இது வந்து நம்ம நினச்ச மாதிரி திமுகவை மட்டும் அது பாதிக்கிற ஃபேக்டர் இல்லை போல இருக்கு, அதனால் இவரை வந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு கோபம் வந்திருக்கு. ரெண்டாவது, இப்போ ஆஃப் லேட்டாக காங்கிரஸோட தவெக போய் சேருதுன்னா காங்கிரஸை ஒழிச்சு கட்டணும், எங்கேயுமே இல்லாத ஆக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ காங்கிரஸும் தவெக சேர்ந்து ஷூர் வின்னுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தவெக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி எதிர்நோக்க போறாங்க? இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க இன்னும் மேனிஃபெஸ்டோன்ற ஒரு ப்ராசஸ்க்கே ஒன்றும் இது பண்ணல. ஸோ அப்படின்னு இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் கட்டமைப்பு போயிட்டு இருக்கு, பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு தாவேக்கால. ஸோ அப்படின்னு எப்படி இது கட்டமைப்பு, அப்புறம் கூட்டணி குறித்தும் பேசலாம்னு இருக்கோம்.
அதாவதுங்க, தவெக வந்து பல விஷயங்களை பொதுவெளியில் பகிர்ந்துக்கிறது இல்லைன்னு ஒன்றா சொல்லுங்க. ஆனால் அவங்க எதுவுமே செயல்படுறது இல்லைன்றதை நான் ஒத்துக்கலை. ஏன்னா எனக்கு கேள்விப்பட்டது என்னன்னா, அவங்க வந்து ரொம்ப ஸ்டடியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. உதாரணத்துக்கு நீங்கள் சொன்னீங்க தேர்தல் வாக்குறுதி அறிக்கை, அதுக்கு டாக்டர் அருண்ராஜ் ரிட்டையர்டு ஐஆர்எஸ் தலைமையில் அது ஒரு குழு போட்டு அந்த வேலையை அதை ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ எல்லா கட்சியிலையும் இப்போ திமுகவில் கனிமொழி தலைமையில் போட்டிருக்காங்க.
அவங்க ஆப் இது பண்ணியிருக்காங்க,
அப்போது அதெல்லாம் இன்னும் அதெல்லாம் ஸ்டடி பண்ணி ஃபைனல் பண்ணுறதுக்கு அநேகமாக ஒரு இரு மாதங்கள் ஆகலாம். தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னால் தானே இந்த, ஏன்னா அதில் என்னென்ன குண்டு வச்சுருக்காங்கன்னு தெரியாத, எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபான்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. இப்போ இன்னைக்கு உரிமை தொகை வந்து ஆயிரம் தானே, அதை மூணாயிரம்னு சொல்லி சொன்னால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதனால் மற்றவங்க யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுக்காக இந்த தேர்தல் நெருக்கத்தில் வேட்பாளர்லாம் அறிவித்த பிறகு தான் இந்த தேர்தல் உறுதிமொழிகளை கொடுப்பாங்க. ஆனால் ஜனங்களுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சுங்க, எவன் உறுதிமொழி கொடுத்தாலும் அதெல்லாம் நிறைவேற்றுறதில்ல. பாருங்கள், பொங்கல்னு கூட பார்க்காம அந்த பகுதி நேர ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்கள நல்ல நாள் அதுவும் கூட ஜெயிலில் போடுறாங்க. ஒரு ஆள் தற்கொலை பண்ணிக்கிட்டார், கண்ணன்னு இறந்துட்டாரு.
இறந்துட்டாரு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்குறோன்றாங்க. பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தா பதினஞ்சாயிரம். அவங்க என்ன கேட்குறாங்க? சம வேலைக்கு சம ஊதியம் கொடு, எங்களை நிரந்தரமாக்கணும்னு சொன்னீங்களே உங்கள் உறுதிமொழியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், அதை நிரந்தரமாக்குங்கன்னு சொல்கிறாங்க. சரி, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா, தப்பு ஒன்றும் இல்லையா அவங்க கேட்கறதில்ல. இப்போ மூணு நாலு வருஷமாக இந்த கணக்கு பிடி பார்த்தாலே இவங்க ஆட்சியில் நாலு வருஷமாக அவங்க பகுதி நேர வேலையை செஞ்சுருக்காங்க இல்லையா? அதில் ஒரு அம்மா பேசிச்சு, நான் பார்த்தேன் அந்த டீச்சர்ஸில், பணம் இல்லைன்றீங்க, ஆனால் நீங்கள் வந்து இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, உங்கள் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக எவ்வளோ செலவு பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் நாங்கள் எங்களை என்ன சொல்கிறோம், நாங்களே எங்களை நிரந்தரமாக்குங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. இது உண்மையான விஷயம் தானேங்க. அப்போ பணம் இதுக்கு இருக்குதா? இப்போ பென்ஷன் ஸ்கீமுக்கு பதிமூணாயிரம் கோடி புது பென்ஷன் ஸ்கீம் அந்த அஷ்யூர்ட் பென்ஷனுக்கு ஒதுக்குறாங்க. இப்போ இந்த பகுதி நேர ஊழியர்கள்லாம் நிரந்தரம் பண்ணி அவங்களுக்கு equal pay for equal work கொடுத்தா இன்னும் இந்த தமிழ்நாடே கீழே விழுந்துருமா? இது ரெடி பண்ணோம்.
அதனால யோசிச்சு தான் அந்த மேனிஃபெஸ்டோ ரெடி பண்றாங்கன்றீங்க.
இப்போ ஆனால் இவங்க என்ன ரெடி பண்ணாலும் பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில் ஜனங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஎம்கே அண்ணா தலைமையில் ஆட்சிக்கு வந்தது இல்லையா? அந்த தேர்தலில் அவங்க கொடுத்த வாக்குறுதி, முதல் வாக்குறுதியே நிறைவேற்றலை இன்னும். அவங்க கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? ரூபாய்க்கு மூன்று படி நிச்சயம். அதை கொடுக்கலன்னா எங்களை முச்சந்தியில் சவுக்கால் அடிங்கன்னு அண்ணாதுரை சொன்னார். ஆனால் அவர் முதலமைச்சர் ஆனார். அந்த கோரிக்கை இன்று வரையில் நிறைவேற்றப்படவில்லை. அறுபத்தி ஏழுல கொடுத்த கோரிக்கை. அவர் என்ன பண்ணார்? ஏதோ ஒரு ஆறுதல் பரிசாக சென்னை, கோவை இந்த ரெண்டு மாநகரங்களில் மட்டும் நியாய விலை கடைகள், ரேஷன் கடைகளில் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி கொடுத்தாரு. சொன்னது ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி. தமிழ்நாடு பூரா தமிழ்நாடு பூரா சொல்லி ஓட்ட வாங்கினாங்க. ஆனால் செஞ்சது ரொம்ப கஷ்டப்பட்டு சென்னையும் கோயம்புத்தூரில் இருக்கிற மக்களுக்கு மட்டும் அதுவும் ஒரு ரூபாய்க்கு ஒரு படி போட்டாங்க. அதுவும் ஒரு வருஷத்துக்கு மேலே போட முடியல. ஆக தேர்தல் வாக்குறுதிகள் என்பது ஏமாற்றுவதற்கு, வஞ்சிப்பதுக்கு தான்றதை இன்னைக்கு மக்கள் உணர்ந்திருக்காங்க. அதனால அதெல்லாம் பெரிய இதுவாக இருக்கும், மக்கள் ஓட்டு போடுறதுக்கு ஒரு தூண்டும் அப்படிலாம் நான் நினைக்கிறேன்.
இல்ல இன்னும் விருப்ப மனு கூட வாங்காம வந்து இருக்காங்களா சார்? தவெக தரப்புல இருந்து சரி.
திமுகவில் கூட தான் வாங்கலை, திமுகவில் வாங்கிட்டாங்களா? அண்ணா திமுகவில் தான் வாங்கி நேர்காணல் நடத்திட்டு இருக்காரு எடப்பாடி, புரியுதுங்களா? அதனால அதாவதுங்க வந்து இதெல்லாம் எனக்கு எனக்கு வந்த தகவல் என்னன்னா, மூணு பேர் லிஸ்ட்டு ரெடியாக இருக்குதான் ஆல்ரெடி. ஒவ்வொரு தொகுதிக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தலா மூணு பேரை செலக்ட் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்களாம் தாவேக்கால. அதனால் அதெல்லாம் வேலை நடந்துட்டு கமுக்கமாக நடக்குதுங்க. அதாவது ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியாததால எதுவும் நடக்கலைன்னு தெரு நம்ம சொல்லக்கூடாது. அடுத்தது இப்போ இன்னைக்கு பார்த்தேன் நான் பொதுவெளியில் வந்திருக்கிற விஷயம், அவங்க வந்து ஆன்லைனில் வந்து யார் யாரெல்லாம் போட்டியிட விரும்புகிறீங்களோ, இன்னும் திமுக கூட கேட்கல, தவெக இன்னைக்கு கேட்டுச்சு. எல்லா தொகுதிக்கும் யார் யார் போட்டியிட விரும்புகிறீங்களோ உங்கள் சுய விவரங்களை இந்த ஆன்லைனில் தலைமைக்கு தெரிவிங்க. உங்கள் வெற்றி வாய்ப்பு, நீங்கள் என்ன உழைச்சிருக்கீங்க, உங்களுடைய விவரம் என்ன, ஏன் போட்டி போட விரும்புகிறீங்க இந்த தொகுதியில், எல்லாத்தையும் நீங்கள் ப்ரீஃபாக எங்களுக்கு அனுப்புங்கன்னு ஆன்லைனில் அவங்க கால்ஃபர் பண்ண ஆரம்பித்தாங்க தாவேக்கால. அதனால் வந்து இன்னும் கூட்டணியே இறுதியாகலைங்க. இப்போ யார் யாரோட இருப்பாங்க, எந்த கட்சி யார் கூட கடைசியாக இருக்க போகுதுன்றது தெரியலையே. பாமக தனியாக நிற்கிது, பிரேமலதா தனியாக நிற்கிறாங்க.
இல்ல தேமுதிக வந்து திமுக பக்கம் போறதாவும் வந்து Congress தவெக பக்கம் போறதும் தகவல் இருக்குல்ல சார்?
போகலை இல்லைங்க, இல்லை இல்லை போகவே இல்லை இல்லை. அதாவது எல்லாம் வந்து இதுதானே, கான்கிரீட்டாக எதுவும் வரல. இப்போ பாஜக அதிமுக மாதிரி கான்கிரீட்டா இல்லை, அன்புமணி ராமதாஸ் அதிமுக கான்கிரீட்டாக எதுவும் இல்லை, ஏசியம் தான்.
இல்ல தேமுதிக
அதாவதுங்க பாட்டாளி ராமதாஸ் அவர் திமுக கூட்டணிக்கு வந்தால் நான் இருக்க மாட்டேன்னு இவர் போர்க்கோடி திருமாவளவன் தூக்குறாரு. அடுத்தது Congress. இப்போ அவங்களுக்கு மெயினாக பதினெட்டு பத்தொம்போது, அதாவது ஞாயிறு திங்கள் ரெண்டு நாள் டெல்லியில் ராகுல் காந்தி கூப்பிட்டுருக்காரு. நாங்கள் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பதிமூணாம் தேதி நான் நினைக்கிறேன், இந்த மாதம் பதிமூணாம் தேதி ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் தலைவர், கூடலூருக்கு வந்தார். கூடலூரில் வந்து அந்த சென்ட் தாமஸ் கான்வென்ட்டுடைய கோல்டன் ஜூப்ளி செலப்ரேஷனுக்காக அவர் வந்தார். அவர் தமிழ்நாட்டு வழியாகவே வரல, அவாய்ட் பண்ணிட்டார். அதுக்கு பதிலாக மைசூர் வரைக்கும் ஏரில் வந்து மைசூர்லேருந்து ஹெலிகாப்டரில் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் செல்வ பெருந்தகை கலந்துருக்காரு, கிரீஷ் சோடங்கர் கலந்துருக்காரு, ராஜா நீலகிரி எம்பி இல்லையா, இந்த ஸ்கூலில் அவரையும் கூப்பிட்டுருக்காங்க, கலந்துருக்காங்க. அப்போ அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு காரில் போயிருக்காங்க ஹெலிபேடுக்கு. அதில் ராஜாவும் இருந்திருக்காரு, ராகுல் காந்தி போன காரில் செல்வ பெருந்தகை, கிரீஷ் சோடங்கர்லாம் இருக்காங்க. இதில் வந்து ஒரு பத்திரிகை ஆங்கில நாளிதழில் போட்டிருக்காங்க. அப்போ அவர் கேட்டாராம், ஏன் வந்து ஸ்டாலின் வந்து இவ்வளோ டிலே பண்ணுறாரு, நம்ம தான் வந்து மந்திரி சபையில் இடம் வேணும்னு சொல்லிட்டோம், மூணு மந்திரி கொடுக்கணும்னு சொல்லிட்டோமே, ஏன் அதுக்கு பதில் சொல்லாமல் டிலே பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ராஜா பதில் சொல்ல அதுக்கு. ஆனால் வந்து செல்வ பெருந்தகை இல்லை இல்லை அவர் ஸ்டாலின் வந்து அது சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஸோ அது பதினெட்டு பத்தொம்போதில் அது ஃபைனல் ஆகிடுங்க. அதில் இந்த முறை காங்கிரஸ் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் இழப்பதற்கு எதுவும் இல்லை. இப்போ திமுகவுக்கு தாங்க ஆட்சியை தக்க வைக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் தொடரணும். காங்கிரஸுக்கு என்ன, இருபத்தொம்போது தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் தான் அவங்களுக்கு முக்கியமான விஷயம். அதனால் அவங்கள பொறுத்தவரையில் ரெண்டு டிமாண்டு தெளிவாகிட்டாங்க. நான் கூட இவ்வளோ நாளாக என்ன நினச்சிருந்தேன்னா, இங்கே ஏதோ தமிழ்நாட்டில் வந்து எரிஞ்ச கட்சி எரியாத கட்சின்னு காங்கிரஸில் சத்தியமூர்த்தி பவனில் ரெண்டு கோஷ்டி அடிச்சுக்குதுன்னு நினச்சேன். ஆனால் ராகுல் காந்தின்னு இந்த கேள்வியை கேட்ட பிறகு ராகுல் காந்தியே இதுக்கு தான் இருக்காரு. அதாவது no more alliance without any responsibility. இந்த ரெண்டாயிரத்தி ஆறில் அஞ்சு வருஷம் திமுகவுக்கு தொண்ணூத்தாறு சீட்டு தான் இருந்தது. நாம் வந்து வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்தோம் அன்கண்டிஷ்னலாக. காங்கிரஸ் வந்து மந்திரி பதவி கேட்கல, எதுவும் கேட்கல. ஆனால் ஏன் அவங்க வந்து நம்ம கேட்டால் இப்போ வந்து மோடி வந்து கூட்டணி தான் பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு பண்ணுறாரு, ஆனால் ஏன் ஸ்டாலினுக்கு கூட்டணி கொண்டு வரணுன்றதுல என்ன பிரச்சனை அவருக்கு அப்படின்னு. அப்போது என்ன இதுலேருந்து தெரியுதுன்னா, இது ஏதோ ஒரு மாணிக்கம் தாக்கூர் அல்லது வேலுச்சாமி திருச்சி இவங்க குரல் இல்லை, இது வந்து கட்சி தலைமையே இந்த குரல்ல தான் இருக்குது.
திருச்சி வேலுசாமி இல்ல சார், ராகுல் காந்தியே வந்து தவெக கிட்ட தான் போகணுன்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு இல்லையா? தவெக பிளஸ் காங்கிரஸ்.
அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது. ஆனால் காங்கிரஸில் அது ஒரு பெரிய கட்சிங்க. இப்படி எடுத்தன் கவுத்தன்லாம் முடிவு எடுக்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அதுக்கு ஒரு வேலிட் ரீசன்ஸ் இருக்கணும். அதனால காங்கிரஸ் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இருக்கணும். நம்பர் டூ, Number of seats must be increased. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு முப்பத்தொம்போது பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில், அதில் ஒவ்வொரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி மினிமம் ஒரு அசம்பிளி எங்களுக்கு வேணும். That means minimum முப்பத்தொம்போது, மேக்சிமம் அதிகமாக கூட இருக்கலாம். அப்போ இப்போ இருக்கிறது பதினெட்டு, போட்டி போட்டது இருபத்தஞ்சி. ஆனால் ஒரு கட்டத்தில் அறுபத்தேழு போட்டி போட்டிருக்காங்க, நூற்றி பதினேழுலாம் போட்டி போட்டிருக்காங்க காங்கிரஸ். அப்போ அதை அப்படியே அப்படியே கொண்டு வந்து சின்னதாக்கிட்டாங்க. அதனால் இந்த வாட்டி காங்கிரஸ் வந்து I think they are இதுதான் உறுதியாக தான் இருக்காங்க.
மூட்டு மூட்டு தாவேக்காவா?
இல்லை இல்லை திமுக இல்லை திமுக இதை கொடுக்குறேன்னா அப்புறம் அவங்களுக்கு ஏன் போகணும் தாவேக்காக்கு? தவெக வந்து அன்டெஸ்டடு, இன்னும் ப்ரூவ் ஆகலை, இவங்க ஒரு பத்து வருஷமாக அலையாக இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அதனால் காங்கிரஸ் வந்துங்க எல்லாத்தையும் பார்த்து தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்க உடனே தாவேக்காவுக்கு போகணுன்னா, ஆனால் விஜய்க்கு வந்து காங்கிரஸ் தன் கூட வரணுன்ற ஒரு விருப்பம் இருக்குது.
இல்ல, ஆரம்ப காலகட்டத்திலே வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ராகுல் காந்தி தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆதரவா இருக்காரு. எந்த ஒரு விஷயம் ட்வீட் போறதாகட்டும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாகவும் ஃபோன் பண்ணி பேசுறதாகட்டும் சரி.
ஏங்க, அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே காங்கிரஸ் கிட்ட அவருக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்திருக்கு. ஜோதிமணி சொன்னாங்களே ஒரு இன்டர்வியூவில், பார்க்கலையா நீங்கள்? ராகுல் காந்தியை போய் சந்திச்சிருக்கார் விஜய். அப்போ அவருக்கு வந்து தமிழ் மாநில தமிழ்நாட்டில் இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பு கூட கொடுக்குற மாதிரி ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைலாம் நடந்திருக்கு. அவர் காங்கிரஸில் சேர்ற மாதிரிலாம் கூட இருந்திருக்கு. பட் என்ன காரணத்தினாலும் அது மெட்டீரியலைஸ் ஆகலை. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது பாருங்க, அது தொடர்ந்து இருக்குது. இப்போ ரெண்டு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஜனநாயகனுக்கு ட்வீட் போட்டதை பற்றி எல்லாரும் கத்துறாங்க. ஆனால் இவர் கட்சியை ஆரம்பிக்காத போது அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் மெர்சல் படம், அந்த படத்துக்கு வந்து மோடிக்கு எதிராக இதே மாதிரி ராகுல் காந்தி வந்து ட்வீட் போட்டார். அதை இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி ஷேர் பண்ணார் இப்போ லேட்டஸ்ட்டாக. ஸோ மோ ராகுல் காந்தியை பொறுத்தவரை விஜய் கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, விஜயோட அவருக்கு ஒரு ரேப்போ இருக்குது. அதே போல் விஜய்க்கு காங்கிரஸ் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர். நீங்கள் ஆல் செட் அண்ட் டன் இந்த ரெண்டரை வருஷத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல காங்கிரஸை விஜய் வந்து விமர்சனம் பண்ணியிருப்பாரா, கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாரா? அதை நம்ம பார்க்கணும்ல. So is for a secular politics, social justice வரணும், மதவாதம் மத நல்லிணக்கத்துக்கு எதிராக இருக்கிற கட்சிகளெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்கிறார். ஐடியாலஜிக்கல் எனிமின்னு பிஜேபியை. ஆனால் காங்கிரஸ் அவர் இது வரைக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணதே இல்லை. ஏன் காரணம்? அதனால் காங்கிரஸ் தவெக சேர்றது நேச்சுரல் அலைஸ் தான். இப்போ பாருங்கள், இந்த பராசக்தி படம் நடுவில் வந்து காங்கிரஸை எப்படிலாம் சித்தரிக்க முடியுமோ ரொம்ப அக்லியாக, இரநூறு தமிழர்கள் கொல்லப்பட்டதுக்கு லால் பகதூர் சாஸ்திரி, அப்புறம் வந்து இந்திரா காந்தி, அறுபத்தாறு பேர் தான்.
அது கொல்லப்பட்டதே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு பேர் தான் இல்லையா? அறுபத்தி ஆறு பேர்.
ஹிந்துவில் தெளிவாக அவங்க கான்கிரீட்டாக அந்த சுதா கங்குரா வந்து ஹிஸ்ட்ரியும் சொல்ல ரியாலிட்டியும் சொல்ல, அவங்க ஏதோ திமுக தயாரிப்பாளர், திமுக டிஸ்ட்ரிபியூட்டர், எலெக்ஷனுக்கு திமுக யூஸ் ஆகட்டமன்றதுக்காக அடித்து விட்டுருக்காங்க. It is neither period picture, historical பிக்சர்லாம் கிடையாது. ஏன்னா அறுபத்தாறு பேர் தான் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில், அதுவும் போலீஸ் துப்பாக்கியை விட இராணுவ துப்பாக்கி சூடு.
இறந்தது.
நான் கேட்குறேங்க, ஒரு வன்முறை வெடிக்குது, ட்ரெயினை கொளுத்துறாங்க, பொது சொத்துக்கு பங்கம் வளைக்கிறாங்க, அடங்க மாட்டேன்றாங்கன்னா இராணுவம் வந்தால் என்ன பண்ணுவான்? இராணுவம் துப்பாக்கி சூடு பண்ணுதா? அதை போய் தமிழுக்காக செத்தாங்கன்றதெல்லாம் அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். இந்த க டயலாகெல்லாம் தமிழுக்காக யாரும் சாவலை. வன்முறை ஈடுபட்டு பொது சொத்துக்களை உயிருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுங்கன்னு இராணுவத்துக்கிட்ட வந்து அப்போ பொள்ளாச்சியில் இருந்த பொதுமக்கள்லாம் வந்த கதறி அழுத காட்சியெல்லாம் இருக்குது. அதனால் என்னை பொறுத்தவரையில் இந்த பராசக்தி படம் வந்து சரியான நேரத்தில் வரல, சரியான தகவல்கள் தரவுகளோடு வரல, அதனால தான் அது ஃப்ளாப் ஆயிடுச்சின்னு வச்சுங்களேன். ஆனால் காங்கிரஸ் ஏற்கனவே கடுப்பில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்படி வந்து இந்திரா காந்தி, லால் பகதூர், காமராஜா காட்டி இரநூறு தமிழர்கள் இறந்தார்கள் அல்ல மரணப்பட்டார்கள்னா இது வந்து உண்மையற்ற தகவல்.
இல்லை, அவங்களுக்கு தவெக இப்போ திமுக பக்கமும் அவங்க கேட்ட தொகுதிகளோ சரி, ராஜ்யசபா எம்பியும் சரி வந்திருக்கா. அப்படி கொடுக்காத போது தவெக பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இல்லையா?
கண்டிப்பாங்க, அதை தான் நான் சொன்னேன். அதாவது திமுக இந்த கோரிக்கையை
ஏன்னா திமுகவோட இதுவே பார்த்தீங்க பலமே, திமுகவோட பலமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மற்றும் விசிகா தான். ஸோ அப்படின்னு இருக்கும்போது திமுக வெளில வரும்போது கண்டிப்பா வந்து காங்கிரஸ் விட்டு வெளில வந்தால் காங்கிரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக பெரும்பாலும் நிற்க மாட்டாங்க. ஒன்று தவெக கூட போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர்த்து வேற எங்கேயும் வாய்ப்பு இல்லை.
தனியாலாம் நிற்க மாட்டாங்க. அதாவது அது வந்து சான்ஸே கிடையாது.
ஸோ அதுக்காக தான் நான் தேமுதிகவும் வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு திமுக பக்கம்.
இல்லை இல்லை இப்போ ஒரு பேச்சு என்னன்னா, அமித்ஷா வந்து ஏன் இவ்வளோ கடுப்பாயிட்டாரு விஜய் மேலே அப்படின்றது, அவங்க பிளான் என்னன்னா, விஜய் வந்து தனியாக நின்று மைனாரிட்டி ஓட்டு இதெல்லாம் வந்து பிரிச்சாருன்னா திமுக தான் பாதிக்கப்பட போகுது அப்படின்னு அவங்க மனக்கணக்கு அவங்க பட்டுட்டு இருந்திருக்காங்க, அமித்ஷா உள்பட. ஆனால் லேட்டஸ்டாக இன்டெலிஜென்ஸ் சோர்சஸ் எடுத்து கொடுத்ததுல அவருக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்கு. ரெண்டு பக்கத்தையும் ஓட்டையும் எடுக்கிறாரு, டிஎம்கே ஓட்டையும் எடுக்கிறாரு, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஓட்டையும் எடுக்கிறாரு. எல்லா கட்சியிலிருந்தும் அவர் ஓட்டை எடுக்கிறாரும் போது இவங்களுக்கு அப்பதான் ஓஹோ இது வந்து நம்ம நினைச்ச மாதிரி திமுகவை மட்டும் அது பாதிக்கிற ஃபேக்டர் இல்லை போல இருக்கு, அதனால இவரை வந்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு கோபம் வந்திருக்கு. ரெண்டாவது, இப்போ ஆஃப் லேட்டாக காங்கிரஸோட தவெக போய் சேருதுன்னா காங்கிரஸை ஒழிச்சு கட்டணும், எங்கேயுமே இல்லாத ஆக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ காங்கிரஸும் தவெகவும் சேர்ந்து ஷூர் வின்னுங்க. சாதாரணமாகவே எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தாவேக்காவே இன்னைக்கு இணையாக இருக்கிறது. அண்ணா திமுக மூணாவது இடத்துல இருக்குது, திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் ரொம்ப நேரோ மார்ஜினில் தான் இருக்குது. இன்னும் நூறு நாள் இருக்குது எலெக்ஷனுக்கு, இன்னும் பல மாவட்டங்களுக்கு அவர் போவே இல்லை. அப்போவே இப்படி ஈக்குவலாக ஆயிட்டாரு. அப்போது நிச்சயமாக வந்து அவர் முதலிடத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு ஈவன் வித்தவுட் காங்கிரஸ் இருக்குது. இப்போ காங்கிரஸ் வந்ததுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி காங்கிரஸ் ஓட்டு ஒரு ஏழு எட்டு பர்சன்ட்னா கூட மைனாரிட்டிஸு செக்குலர் ஓட்டு, பாஜக எதிர்ப்பு ஓட்டு காங்கிரஸா திமுகவானா கண்டிப்பாக எல்லாம் காங்கிரஸுக்கு தான் போகும்.
விசிகா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? சப்போஸ் ராமதாஸ் அவர்கள் வந்து திமுக பக்கம் போனா, ஏன்னா ராமதாஸ் வந்து உள்ள வந்து அவர் விருப்பம் இல்லாத திருமாவளவன் தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ அப்படின்னு இருக்கும்போது திருமாவளவன் வந்து சப்போஸ் ராமதாஸ் அவர்கள் போனா வந்து தவெக பக்கம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
காங்கிரஸ் இருக்கிற இடத்துல தா இது விசிகா வர்றதுக்கு எந்த தடங்களும் இல்லைங்க. ஏன்னா அவங்களும் இந்த திமுக அணியில் இருக்கிறது எதுக்காகனா பாஜகவை தடுக்கிறதுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிறாரு. ஸோ அதனால் காங்கிரஸ் இருக்கிற அணியில் வந்து ஏன் அவர் சொன்னார் திருமாவளவன் லேட்டஸ்ட்டாக, நாங்கள் அண்ணா திமுக ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பெரிய எதிரி இல்லை, பாஜகவோட சேர்ந்துட்டாங்க, அதனால் எங்களுக்கு போகிற விருப்பம் இல்லை.
ஏன்னா முதலமைச்சர் மறைந்த முதலமைச்சர் அம்மா அம்மையார் ஜெயலலிதாவே பார்த்தீங்கன்னா திருமாவளவனோட பக்கத்துல உட்காந்து வந்து அழகு பார்த்தவங்க தான் அவங்க ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள்லாம்.
இல்லை. அதனாலங்க நீங்கள் சொல்கிற மாதிரி திமுகவும் யோசிக்கல இந்த ஃபேக்டர்லாம். காங்கிரஸை விட்டோம்னா அது வந்து தனியாக போகாது, இன்னொரு ரெண்டு கட்சி இழுத்துன்னு போயிடும், ரைட்டா? அடுத்தது விசிகா பாமகவை வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்ம உள்ளே இழுத்துன்னு வந்தோம்னா ராமதாஸை விசிகாவும் வெளியே போயிடும். அதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. தவெக ரொம்ப நாளாக தவெக வந்து விரும்புது விசிகா தான் கூட வரணுன்ட்டு.
வெளிப்படைத்தன்மையை ஆதவ் அர்ஜுன் அதான் விரும்புறாரு.
ஆமாம், அதனால் துணை முதல்வர் கூட தர்றதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்க விசிகாவுக்கு, புரியுதுங்களா? அதனால் வந்துங்க என்னை பொறுத்தவரையில் எப்படியும் இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த கூட்டணி கணக்குகள்லாம் சரியாயிடுங்க. ஏன்னா ப்ராபபிள் டேட் ஃபார் எலெக்ஷன் வந்து அசம்பிளி எலெக்ஷனுக்கு அஞ்சு மாநில சட்டமன்ற தேர்தல், அதனால் April ten to May tenth முடிச்சே ஆகணுங்க. அதனால் வந்து எப் ஏப்ரல் பதினஞ்சு இருக்கலாம் அல்லது பத்து இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அதனால் அந்த பீரியடில் எலெக்ஷன் வரணும்னா ஜனவரி எண்டுக்குள்ளே அவங்க எல்லாத்தையும் முடிச்சிடணும், முடித்து பிரச்சாரத்துக்கு தொடங்கணும். ஸோ அதனால் வந்து எல்லாமே இன்னொரு ஒரு மாதத்தில் எல்லாம் சரியாயிடும்னு நான் நினைக்கிறேன். எம்ஜிஆர் மாதிரி தான் விஜய், அவரை கழிச்சாச்சுன்னா எல்லாம் ஜீரோ தான், அது யாராக இருந்தாலும்.
இல்லை, எம்ஜிஆரோட எப்படி ஒப்பிடுறீங்க சார்? நீங்களே சொல்லுங்க. அவ
எம்ஜிஆர் மாதிரின்னு எம்ஜிஆருக்கு ஈக்குவல்னு சொல்ல, எம்ஜிஆர் எப்படி வந்து அந்த கட்சியில் ஜெயலலிதா எப்படி அப்படின்னு சேர்த்துக்கிறேன், அவங்கெல்லாம் வந்து சூப்பர் லீடர்ஸ். ரெண்டாவது கமாண்டின் டூக்கும் அவங்களுக்குமே இவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கும், புரியுதுங்களா? அதனால் வந்து விஜய் வந்து அந்த கட்சியில் வந்து அவர் தான் பவர்ஃபுல். அவர் முகத்துக்காகத்தான், அவருடைய குணத்துக்காகத்தான், அவருடைய நல்ல எண்ணத்துக்காகத்தான் வந்து ஓட்டு போடுறாங்க.
ஸோ பிராண்டுன்றீங்க.
இல்லை இவர் இந்த தொகுதியில் நிற்கிறார் இவருக்கு ஓட்டுன்னெலாம் கிடையாது, விஜய்க்கு தான் ஓட்டு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் நிற்கிறதா தான் நினைப்பாங்க ஜனங்க. இது எம்ஜிஆர் காலத்துலேயும் சொல்லுவாங்க, யாரை எம்ஜிஆர் நிறுத்துறாரோ அவங்க ஜெயிச்சுட்டு போவாங்க. அதனால் அந்த கட்சியில் வந்து உள்கட்சி புழ குழப்பம் இருக்குது, உள்கட்சி இது இருக்குது, அதெல்லாம் சும்மா பேச்சுங்க.
சரிங்க சார், பொறுத்திருந்து பார்ப்போம். தவெக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவு களம் காணுது, யாரோட கூட்டணி சேர போறதுன்றதை பொறுத்தது பார்ப்போம் சார். நன்றி sir.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
This festive season, travel the world with Grand Royal Tours. We Care Super Shield one hundred Ultra Defense Broad Spectrum Sunscreen with one hundred S P F. Buy now.